என்னடா இது ஏதோ காமிக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்களா? இது ஒரு எண்ணெய்ங்க. இது வீட்டிலேயே இயற்கை முறையில் ஒரு எண்ணெயை ரெடி பண்ணியிருக்கோம். இது எண்ணெய் என்னென்னா நம்ம தலையில் இருக்க பொடுகை நீக்கிறதுக்கான எண்ணெய் தான். வாங்க அதை காமிக்கிறேன். பாருங்கள், நம்ம பையனோட தலையில் நிறைய பொடுகு வந்திருக்கு. பாருங்கள், நிறைய உதிரி உதிரியாக கொட்டுது பொடுகு. இதை தான் நம்ம சரி பண்ண போகிறோம். பாருங்கள், அதுக்காக நான் எண்ணெயை வடிகட்டி எடுத்திருக்கேன். இதை நான் 7 நாள் வீட்டிலேயே பதப்படுத்தி ரெடி பண்ணியிருக்கிறேன். இது வீட்டிலேயே செஞ்ச ரெமடி தான். எந்த ஒரு கெமிக்கல் பொருளுமே இதில் நம்ம சேர்க்கலை. இது பாருங்கள், இது நீல நிறத்தில் இருக்கும். இதை நம்ம 7 நாள் பதப்படுத்தி ஊற வச்சுருக்கிறோம். இது நம்ம வீட்டிலேயே செய்கிறதுனால இயற்கையான பொருள் தான், எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே வராது. இதை நம்ம தலையில் தேய்ச்சிடலாம். இது டைரெக்டாக நல்லா மசாஜ் மாதிரி குழந்தைங்களுக்கு நல்லா உள்ளே நம்ம தலையில் படுற மாதிரி தேய்ச்சி விடணும். பாருங்கள், இது ஃபுல்லாக நல்லா மசாஜ் மாதிரி ஃபுல்லாக தேய்ச்சி விடணும். எல்லா இடமும் ஸ்ப்ரெட் பண்ணுற மாதிரி தேய்ச்சி விடணும். ஆயில் என்னடா கலராக இருக்குது, நம்ம கையெல்லாம் ஒட்டிக்குமா அப்படின்ற வேறு கவலையே இல்லை. கையில் கண்டிப்பாக ஒட்டாதுங்க. பாருங்கள், நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், கை கலர் மாறவே இல்லை, நம்ம கையை மாதிரி தான் இருக்குது. தலையை குளிச்சுட்டு வந்துட்டா அப்படி பொடுகு பாருங்கள் கம்ப்ளீட்டாக போயிடுச்சு. இதை நம்ம எப்படி அப்ளை பண்ணால், காலையில் தேய்ச்சிட்டு ஈவினிங் தான் குளிக்கணும். கம்பல்சரி ஒரு 6 மணி நேரம் தான் தலையில் ஊறணும். இந்த எண்ணெயை சின்னவங்கலேருந்து பெரியவங்களுக்கும் பயன்படுத்தலாம். வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்தணும். இந்த மாதிரி டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் உங்களுக்கும் இருந்தால் கண்டிப்பாக கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.